அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாளில் நாம் அனைவரும் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ரபியுல் அவ்வல் மாதம் ஜும்மா என இரண்டு பரக்கத்தும் ஒரு சேர நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளை வீணாக்காம இந்த நாளில் உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக துவா செஞ்சுக்க முடியுமோ, அமல்கள் செஞ்சுக்க முடியுமோ அவ்வளவு அதிகமாக இபாதத்களில் ஈடுபடுங்க. முக்கியமாக மூணு துவாக்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. முதல் துவா சலவாத். சலவாத் எவ்வளவு உங்களால் அதிகமாக இன்னைக்கு ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதிக்கிங்க. நாம் ஒவ்வொரு முறை சலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அருள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அது ஒன்று போதும் நம்முடைய அனைத்து சோதனைகளும் நீங்குவதற்கு. இரண்டாவது தௌபாவிற்கான துவா. குரான் மற்றும் ஹதீஸ்களில் சிறப்பான துவாக்கள் தௌபாவிற்கு சொல்லிட்டு நிறைய துவாக்கள் இருக்குது. அதை கொண்டு கேட்பது இன்னும் உங்களுக்கு சிறப்பு. அதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று மனப்பாடமாக தெரிஞ்சிருந்தால் அதை திரும்ப திரும்ப ஓதி துவா செஞ்சுக்கிங்க. இல்லை எதுவுமே தெரியலனா அஸ்தக்ஃபிருல்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி, இதுக்கு மூணுத்துக்குமே அல்லாஹ் என்ன மன்னித்து விடு, இதோட பொருள் தான் வரும். இதை கூட நீங்கள் திரும்ப திரும்ப ஓதி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழில் நீங்கள் ஓதி கேட்கலாம். நீங்கள் ஏதாவது அறிந்தோ அறியாமலோ தப்பு தவறுகள் செஞ்சிருந்தால் அதை மனப்பூர்வமாக உணர்ந்து அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யுங்க, அதிகமாக செய்யுங்க. பொதுவாக தினமும் நம்ம செய்யணும். குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்து மூணாவது விஷயம் துவாக்கள், பொதுவான துவாக்கள். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்லையும் கேட்கலாம். இல்லைன்னா சிறப்பு வாய்ந்த துவாக்கள் நிறைய இருக்குது. சில விஷயங்கள் இந்த துவாவை கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி துவாக்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துட்டு பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்கும்போது உடனடியாக உங்கள் தேவைகள் நிறைவேறும். இப்படி ஜும்மா அன்னைக்கு இந்த மூணு விஷயங்களை, மூணு துவாக்களை நீங்கள் அதிகமாக செய்யணும். இதன் மூலமாக அந்த நாளின் முழு பரக்கத்தும் நீங்கள் அடைஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இந்த நாளில் தான் சிறப்பான ஒரு நேரம் இருக்குது. நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபூலாகக்கூடிய அந்த சிறந்த நேரம் இருக்குது. அந்த நேரம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா போதும், நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக மாறிடும். நாம் தொடர்ந்து இந்த மாதிரி துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த நேரத்தை நாம் அடைஞ்சிடலாம். நம்முடைய அத்தனை சோதனைகளும் நீங்கும். பொதுவாக நம்முடைய சேனலில் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த நாட்களில் ஓதுற மாதிரி சிறப்பான சில துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போகிறேன். மிக சிறந்த தலை சிறந்த ஒரு துவா இது. அல்லாஹ்வின் சிறப்பான பெயர்கள் இந்த துவாவில் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை பற்றி சொல்லும்போது, ஒருத்தவங்க இந்த அல்லாஹ்வின் இந்த பெயரை கொண்டு கேட்டா அல்லாஹ் உடனடியாக அதுக்கு பதில் அளிக்கின்றான், அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தருகின்றான் அப்படின்னு நபி அவர்கள் கூறிய துவா இது. ஹதீஸ்ல சஹிஹான ஹதீஸ்ல வந்துள்ள துவா இது. இந்த துவாவை நீங்க எப்போ ஓதலான்னா, இன்னைக்கு ஜும்மா சிறப்பான நாள் தான், இருந்தாலும் அந்த அசருக்கு பிறகு ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சிறப்பு இருக்குது. அந்த அசருக்கு பிறகு தொழுது முடிச்சுட்டு இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. பொதுவாக எல்லா நாட்களிலும் இந்த துவாவை நீங்கள் ஓதலாம். ஏன்னா நீங்கள் அந்த துவாவை ஓதும் போது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சிறப்பாக இருக்குது சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு துவாவை தான் இது இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரெண்டு மூணு தடவை ஓதுனாலே நீங்கள் மனப்பாடம் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு துவா தான். தினமும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேற இந்த துவா ஒரு காரணமாக இருக்கும். இன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஓத ஆரம்பிங்க. எத்தனை முறைனா கணக்கு இல்லை, எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். எவ்வளவு அதிகமாக ஓதுறீங்களோ அவ்வளவு அதிகமாக ஓதலாம். ஓதி பிறகு துவா செய்யுங்க. மஹ்ரிப் வர ஓதுங்க. அசர் டு மஹ்ரிப் இந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம இந்த நேரத்தில் துவா கேட்கணும், அதை தவிர வேறு எதுவுமே செய்யக்கூடாது சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் இந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. நம்முடைய உலக தேவைகள் ஏதாவது ஒன்று நிறைவேறணும்னா நம்ம எல்லா வேலைகளையும் விட்டுட்டு அந்த வேலைக்காக நம்ம போகிறோம்ல, ஒரு நாள் கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம் அந்த ஒரு விஷயத்துக்காக. இது ரொம்பலாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. அசர் டு மஹ்ரிப் ரொம்ப கம்மி நேரம் தான், வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாரத்துலேயும் அந்த நேரம் வந்திருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த அருட்கொடையில் இதுவும் ஒன்று தான். நாம் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் போது இன்ஷா அல்லாஹ் பல சோதனைகளிலிருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு விடுதலை கிடைக்கும். இந்த வாரம் நம்ம துவா கபூல் ஆகலையா, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரமாவது கண்டிப்பாக கபூல் ஆகும் சொல்லி நீங்கள் தொடர்ந்து துவா செஞ்சு பாருங்க. ரொம்ப நாளா அல்லாஹ் காக்க விட மாட்டான். ஒவ்வொரு வாரமும் நம்ம தொடர்ந்து அந்த சிறப்பான நேரத்தில் அமல்களை கொண்டு அலங்கரிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் அவன் மன்னித்து கொண்டே வருவான். ஏதாவது ஒரு வாரத்தில் நம்முடைய சோதனைகளை அப்படியே நீக்கிடுவான். நம்ம நிலைமையே அப்படியே தலைகீழாக மாறி போயிடும். போன வாரம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் சாத்தியமாக சொல்லிட்டு நினச்சிருப்போம். இந்த வாரம் அப்படியே மாறி போயிருக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கண்டிப்பாக இது சாத்தியம்தான். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது. அந்த வகையிலையும் இன்னைக்கு நான் ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு இந்த துவாவை நான் ஒரு மூணு முறை ஓத போகிறேன். வழக்கமாக நம்ம மூணு முறை தானே ஓதுவோம், அதே மாதிரி ஓத போகிறேன். ஆனால் நீங்கள் மூணு முறையோடு நிறுத்திடாமல் தொடர்ந்து அதிகப்படுத்திக்கிங்க. குறைஞ்சது ஒரு பத்து முறையாவது ஓதி கேளுங்க, கண்டிப்பாக நிறைவான பலன் கிடைக்கும். இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹத் அஸ்ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹத் அஸ்ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹத் அஸ்ஸமத் அல்லஸி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். என் இறைவா, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமில்லை. நிச்சயமாக நீ ஒருவன், தனித்தவன், முழுமையானவன், எவருடைய தேவையும் அற்றவன். நீ யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாருக்கும் பிறந்தவனும் இல்லை, உனக்கு நிகராக எதுவும் இல்லை என்று கூறி உன்னிடம் கேட்கிறேன். சூரா இக்லாஸ் அதோட வசனங்கள் இதில் கடைசியாக உங்களுக்கு இருக்கும். அந்த நான்கு வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா சூரா இக்லாஸோட, அது இதில் இருக்கும். இந்த துவாவில் எக்ஸ்ட்ரா மேலே ஒன்று இருக்கும். அது என்னென்னா கலிமா, அதாவது வணக்கத்திற்குரியவரும் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை சொல்லிட்டு நம்ம சாட்சி சொல்கிறோம். அடுத்ததாக அல்லாஹ்வின் இந்த சிறப்பான பெயர்களை கொண்டு நம்ம புகழ்கிறோம். சூரா இக்லாஸை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ரொம்ப சிறப்பான ஒரு சூரா. குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதிக்கு சமம். அப்படி சொல்கிறதுக்கு காரணம் அதில் உள்ள வாக்கியங்கள். அல்லாஹுவை பற்றி சுருக்கமாக ஒரு நான்கு வரிகளில் சொல்லுனா இந்த சூறால சொல்லிடலாம். அவ்வளவு சிறப்பான வரிகள் ஒன்று ஒன்றும். இதை நார்மலாக நம்ம ஓதி கேட்டாலே இன்ஷால்லா நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இந்த வரிகளுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நாம் சொல்கிறோம். தௌஹீதின் மிக முக்கிய கொள்கை, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாருமே இல்லை, நீ தான் எனக்கு வணக்கத்திற்கு தகுதியானவன், நீ தான் அதற்கு தகுதியானவன் சொல்லிட்டு அழுத்தமாக சொல்கிறோம். இதுவே ரொம்ப பெரிய சிறப்பான ஒரு வரி தான். அந்த வரி கூட இன்னொரு சிறப்பான வரிகளும் சேர்ந்திருக்கு. மிக முக்கிய இரண்டு விஷயங்கள் இந்த துவாவில் அடங்கியிருக்கு. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இந்த துவாவை கொண்டு யார் அல்லாஹ் கிட்ட பிரார்த்தித்தாலும் அல்லாஹ் உடனடியாக அதற்கு பதில் அளிக்கின்றான். அவரோட தேவையை, என்ன தேவை வேண்டி அவங்க கேட்குறாங்களோ அந்த தேவையை நிறைவேற்றி தருகின்றான் அப்படின்னு கூறுறாங்க. இது ஒரு சிறப்பு இருக்கு இந்த துவாவிற்கு. இன்னொன்று, இந்த நாளின் சிறப்பு, இந்த நேரத்தின் சிறப்பு. ஜும்மா நாள் அசர் நேரம், இந்த நாளில் ஒரு அடியான் தொழுது எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை தருவதாக அப்படியும் சொல்றாங்க. அப்போ ரெண்டுமே சேர்ந்த ஒரு நேரமா இருக்கும்போது, அதாவது இந்த துவாவை அசருக்கு பிறகு மஹ்ரிப் வரை நம்ம ஓதிக்கொண்டே இருக்கும்போது அந்த நேரமும் நம்முடைய அந்த துவாக்கள் கபூலாகக்கூடிய இருக்க நேரம் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே ஒன்றா சேரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இன்னைக்கு இந்த துவா கபூல் ஆகிச்சுன்னா நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடச்சிரும். அதனால நம்பிக்கையோட ஓதுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு என்னுடைய கஷ்டம் தீரணும், என்னுடைய மிக முக்கிய தேவை நிறைவேறணும் சொல்லிட்டு ஒரு நிய்யத்து வச்சு அதற்காக நேரம் ஒதுக்கி கேளுங்க.
நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். கண்டிப்பா உங்களுடைய ஒரு சின்ன ஒரு நற்செயலை கூட அவன் வீணாக்க மாட்டான். அதுக்கு பிரதிபலனாக பத்து மடங்காக அதை விட அதிகமாக அவன் திருப்பி தருவான். அதனால தொடர்ந்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.